பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேலைத்திட்டம். கனமழையால் பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் மதிப்பாய்வு. நாளை நீதிமன்றத்தில் ஆஜராகும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. பிரேசிலின் பிரபல அரசியல்வாதியான சமூக வலைதள பிரபலம் சடலமாக மீட்பு. வெளிநாட்டவர் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அமெரிக்கா புதிய விதிமுறை. இலங்கை டி டுவெண்டி அணியில் தசுன் உப தலைவராகுவதற்கு வாய்ப்பு. தேயிலை தொழில்துறை தொடர்பாக தோட்ட தொழிலாளர்களின் பங்களிப்பை அதிகரிப்பது குறித்து அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் தொழிற்சங்க தலைவர்களுடனான விசேட கூட்டம் நுவரெலியா நகரசபை மண்டபத்தில் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட மற்றும் தோட்டமட்ட தலைவர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் வளங்களை மேம்படுத்துதல், சமூக பாதுகாப்பு மற்றும் தேயிலை தொழிலை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்திற்கு தோட்ட தொழிலாளர் சமூகத்தின் பங்களிப்பு குறித்தும் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக நெற்செய்கை உள்ளிட்ட பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கம்நல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. நெற்செய்கை தற்போது ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் மழையினால் அவற்றுக்கு எதுவித சேதமும் ஏற்படவில்லை என்று சபை குறிப்பிட்டுள்ளது. மேலும் இலவச காப்பீட்டு பாதுகாப்பு பெறும் ஏனைய பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலும் இதுவரை எதுவும் பதிவாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சபை அதிகாரிகள் தொடர்ந்தும் விவசாயிகளோடு தொடர்பில் ஈடுபட்டு பயிர் செய்கைக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்று நிவாரணம் வழங்குவதற்கான திட்டங்களை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது ஊழல் வழக்கு நாளை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரணில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் அவரது உடல் நலம் மோசமடைந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விசாரணைக்காக ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார். இதன்போது தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் நீதிமன்றம் அவருக்கு பிணை அனுமதி வழங்கியது. பிரேசிலில் இளம் அரசியல்வாதியும் சமூக வலைதள பிரபலமுமான பெர்னாண்டா ஒலிவேரா டா சில்வா மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரேசிலின் சாவோ லூயிஸ் நகருக்கு அருகே உள்ள லாகோவேடே பகுதியைச் சேர்ந்த சமூக வலைதள பிரபலமான பெர்னாண்டா ஒலிவேரா டா சில்வா உடற்பயிற்சி தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறைகளை பகிர்ந்து மக்கள் மத்தியில் பெரும் பிரபலமானார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று லாகோவேடே நகரின் கவுன்சிலராக பதவியேற்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டு முறை மாநகர சபையின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் தனது வீட்டில் பெர்னாண்டா மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். பெர்னாண்டாவின் திடீர் மரணம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். அவரது மறைவிற்கு மரியாதை செலுத்தும் வகையில் லாகோவேடே நகரில் மூன்று நாட்கள் துக்கத்தினம் அனுஷ்டிக்கப்படும் என்றும் மாநகர சபை அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். இதுகுறித்து மாநகர சபை செய்தி தொடர்பாளர் வெளியிட்ட அறிக்கையில், கவுன்சிலர் பெர்னாண்டா மரோக்காவின் மரணத்திற்கு லாகோவெடி நகரம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவுக்குள் வந்து செல்வதற்கு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அதாவது வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வரும்போது செல்லும் போதும் தங்களது புகைப்படங்கள் மற்றும் கைரேகை விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் மட்டும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லைகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறை எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அமல்படுத்தப்பட உள்ளது. பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை டி டுவெண்டி அணிக்கு முன்னாள் அணித்தலைவர் தசுன் சானக உப தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மைய போட்டித் தொடர்களுக்கு இலங்கை அணியில் உப தலைவர் ஒருவர் நியமிக்கப்படாத நிலையில் அசலங்கவுக்கு உதவியாக உப தலைவர் ஒருவரை நியமிக்க தேர்வாளர்கள் தீர்மானித்துள்ளார்கள். இந்நிலையில் இலங்கை டி டுவெண்டி குழாத்தில் அனுபவமிக்க வீரராக இருக்கும் தசுன் சாணக்கவுக்கு அந்த பொறுப்பை வழங்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கை தேசிய அணி தற்போது ஹம்பாந்தோட்டை மஹிந்த ராஜபக்ஷ சர்வதேச அரங்கில் பயிற்சி பெற்று வருகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்வதால் இந்த மைதானம் பயிற்சிக்காக தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.